இன்னும் வந்து அசோசியேஷன் எதுவும் பண்ணலைங்கண்ணா.
வர்க்கி
ஆனால் எல்லாம் டேஸ்ட் பண்ணுங்க.
இல்லை, அது சாக்லேட்டு, ஹோம்மேட் சாக்லேட்னு.
இது வந்து ஹோம்மேட் சாக்லேட்டுங்கண்ணா, வீட்டு தயாரிப்பு.
இது
இதுவும் வீட்டு தயாரிப்பு தாங்கண்ணா, வர்க்கிங்கண்ணா.
வர்க்கி. இதுவும் அந்த நீங்க எல்லாம் இதுல சேர்ந்து சாக்லேட் தயார் பண்றாங்க, வர்க்கி தயார் பண்றாங்களா இல்லை வேற வேற
இதுவும் அவங்க இல்லைங்கண்ணா, இது வந்துட்டு அவங்களோட வீட்டில் சின்ன சின்ன அடுப்பு இருக்குங்கண்ணா. அந்த அடுப்பில் வந்து 5 கிலோ 10 கிலோ இப்படி தயார் பண்ணி ஒரு சில கடைங்களுக்கு சப்ளை பண்ணி பொழைச்சிட்டு இருக்கிறோங்கண்ணா.
பிராண்டு கிடையாது.
பிராண்டட் கிடையாதுங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை புவிசார் குறியீடெல்லாம் கொடுத்து பிராண்டுக்கு எங்களுக்கு உதவி செய்யணுங்கண்ணா. ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறது.
ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு கிலோ சாக்லேட் உற்பத்தி பண்றீங்க? ஒரு தோராயமா?
ஆனால் Tourist வரதை பொறுத்து இருக்குங்கண்ணா. Tourist வந்து ஊட்டிக்கு இப்போ வர்றது வந்து இந்த E-Pass போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரதில்லைங்கண்ணா.
பரவாயில்ல.
எங்களுடைய அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட்டை நம்பி தாங்கண்ணா இருக்குது.
இது எத்தனை ஆண்டு காலமா இது வந்து இந்த தொழில் ஈடுபட்டு இருக்கீங்க, சாக்லேட் தயார் பண்ற தொழில்?
ஆனால் நாங்கள் ஒரு 25 வருஷத்துக்கு மேலே இதில் ஆமாங்கண்ணா.
ஓ, 25 வருஷமா இருக்கு.
1/4 கிலோ அரை கிலோ இந்த மாதிரியெல்லாம் தயார் பண்ணி ஒரு இப்போ 5 கிலோ 10 கிலோ அளவுக்கெல்லாம் வந்திருக்கிறோங்க.
படிப்படியாக உயர்ந்திருக்குது.
அப்படின்னா ஒரு 5 கிலோ 10 கிலோ அப்படி வந்து உயர்ந்து கொண்டு
ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க சாக்லேட், ஹோம்மேட் சாக்லேட்?
அதாங்கண்ணா. ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு 5 கிலோ 6 கிலோ 5 கிலோ 6.
மொத்தமா எவ்வளவு எல்லாம் சேர்ந்து எவ்வளவு வந்து எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க நாளைக்கு?
ஆனால் ஒரு 2000 கிலோக்கு மேலே உற்பத்தி ஆகுங்கண்ணா நீலகிரி பொறுத்தளவுக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு 2000 கிலோ நீலகிரி எல்லாம் விற்பனை ஆகிருது.
ஆமாங்க. விற்பனைனாக்கா Tourist வந்தால் மட்டும்தாங்கண்ணா விற்பனை. அந்த E-Pass ரத்து பண்ணால் மட்டும்தாங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது E-Pass ரத்து பண்ணி கொடுக்கணுன்றது எங்களுடைய மிகப்பெரிய.
அது நீதிமன்றத்தில் வந்து அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சரிங்க
அது நீதிமன்றத்தை நாடி தான் நாம் வந்து வாதாடி அதுக்கு விதிவிலக்கு பெறணும்.
சரி சரி.
பார்க்கலாம். இந்த இது எவ்வளோமா தயார் பண்றீங்க?
அது அவ்வளோ தாங்கண்ணா. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 கிலோ 15 கிலோ
மொத்தமா எத்தனை கிலோ தயார் பண்ணுவீங்க?
வரைக்கும் வந்துட்டு ஒரு 3000 கிலோ வரைக்கும் போகுங்கண்ணா.
3000.
ஏன்னா அது வந்து டீ காஃபியில் தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பொருளுங்கண்ணா.
இது இது தேங்க.
வீட்டில் இதெல்லாம் சைஸ் மட்டும் தாங்கண்ணா வித்தியாசம். இந்த மசாலா வரைக்கும்
ஓ, இதுதான் சேப் தான். ஏன்னா எல்லாம் ஒரே ஒரே இதுதான்.
இது வந்து இந்த மசாலா வரைக்கும்ன்றதை ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க.
ஓகே, தனியா. இது ஒரு இது என்ன விலை ஒரு கப்பு?
ஆனால் இது வந்து அரை கிலோ பேக்கெட் வந்து 120 ரூபான்னு நாங்கள் விற்கிறோம்.
இல்லை, இந்த கப்பு என்ன விலை?
இந்த கப்பில் இன்னும் நாங்கள் பேக் பண்ணலன்னா அது அண்ணாங்க வந்ததுனால
இது என்ன அரை கிலோ வருமா, ஒரு கிலோ வருமா?
அரை கிலோ வராதுங்கண்ணா, ஒரு 400 கிராம் வருங்கண்ணா.
400 கிராம் வரும்.
ஆமாம்
தம்பி, ஏய் இந்தா இதை ஒன்று வாங்கு, இந்த இதெல்லாம் பிடிச்சிக்கோ. மூடுறதுக்கு இல்லையே,
அண்ணா, அதை நாங்கள் பேக் பண்ணி தந்துடுறோங்கண்ணா.
ஏ இதெல்லாம் பேக் பண்ணிந்தா மூடி கொடு.
பேக் பண்ணி
இது ரெண்டையும் மூடி கொடு. இது ரெண்டு இருந்தா போதும்.
சரி சரி சரி
இதுல ஒண்ணு பேக் பண்ற. இந்த இது பேக் பண்ணிருக்கு. இது எவ்வளவு ஆகுது?
அண்ணா, அதை வாங்கிக்கிறேன்.
இல்ல இல்ல, என்ன விலையாகுது?
240 ரூபாங்கண்ணா. 240 ரூபாங்கண்ணா.
இந்தா 240 ரூபா ஆகுது. கொடு. அது ஒரு கிலோ என்ன விலைமா? அது எவ்வளவு அது ஒரு கப்பு?
அண்ணா ஒரு கப்பு வந்துட்டு 120 ரூபா வருங்கண்ணா.
சும்மா சொல்லு.
120 ரூபா வருங்கண்ணா.
இந்தா இந்த 1000 ரூபா.